Welcome back to our channel. 9ஆம் வகுப்பு திருக்குறள் பற்றிய குறிப்பு தான் பார்க்க போகிறோம். உலகின் பண்பாட்டிற்கு தமிழ் இனத்தின் பங்களிப்பாக அமைந்த நூல் திருக்குறள். இனம், சாதி, நாடு குறித்த எவ்வித அடையாளத்தையும் முன்னிலைப்படுத்தாத உலக பொதுமறை இந்நூல். இது முப்பால், பொதுமறை, பொய்யாமொழி, வாயுறை வாழ்த்து, தெய்வநூல், தமிழ்மறை, முதுமொழி, பொருளுரை போன்ற பல பெயர்களால் அழைக்கப்படுகிறது. திருக்குறளுக்கு வழங்கப்படும் வேறு பெயர்கள் இது. தருமர், மணக்குடவர், தாமத்தர், நச்சர், பரிதி, பரிமேலழகர், திருமலையர், மல்லர், பரிபெருமாள், காளிங்கர் ஆகிய பதின்மாரால் திருக்குறளுக்கு முற்காலத்தில் உரை எழுதப்பட்டுள்ளது. இவ்வுரைகளுள் பரிமேலழகர் உரையே சிறந்தது என்பர். இத்தனை பேர் வந்து உரை எழுதியிருக்காங்க. ஆனால் பரிமேலழகர் உரை தான் வந்து ரொம்ப சிறந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்நூல் 17 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. இந்நூலை போற்றும் பாடல்களின் தொகுப்பே திருவள்ளுவ மாலை. உலகின் பல மொழிகளிலும் பன்முறை மொழிபெயர்க்கப்பட்டதுடன் இந்திய மொழிகளிலும் தன் ஆற்றல் மிக்க அறக்கருத்துகளால் இடம்பெற்றது திருக்குறள். தமிழில் எழுதப்பட்ட உலக பனுவல் இந்நூல். பிற அறநூல்களைப் போல் அல்லாமல் பொது அறம் பேணும் திருக்குறளை இயற்றியவர் திருவள்ளுவர். இவருக்கு நாயனர், தேவர், முதற்பாவலர், தெய்வ புலவர், நான்முகனார், மாதானுபங்கி, செந்நாப் போதகர், பெருநாவலர் போன்ற சிறப்பு பெயர்களும் உண்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் டிஎன்பிஎஸ்சியில் கேட்கப்பட கேள்விகள். திருக்குறள் பற்றி நிறைய கேள்விலாம் டிஎன்பிஎஸ்சியில் கேட்பாங்க. இப்போ டிஎன்பிஎஸ்சி குரூப் 2 வந்து நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு.